ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ tnpsc எக்ஸாமில் பார்த்தோம்னா பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து தான் அதிக கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் பொதுத்தமிழ் பாடப்பகுதியிலேருந்து இது வரைக்கும் பதினோரு டெஸ்ட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாவது டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டு அனைத்துமே உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். இப்போ பன்னிரெண்டாவது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றியவர்? ஆன்சர் சேக்கிழார். சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சேக்கிழார். இரண்டாவது கேள்வி, தனித்தமிழ் இயக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். தனித்தமிழ் இயக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். மூன்றாவது கேள்வி, கவிஞரேறு பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். கவிஞரேறு பாவலர்மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர் யார் அப்படின்னா வாணிதாசன். நான்காவது கேள்வி, தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பக்தவச்சல பாரதி. ஐந்தாவது கேள்வி, ஆள் அளப்பு என்று அழைக்கப்படும் மொழியை பேசும் பழங்குடியினர் யார்? ஆன்சர் காடர்கள். ஆள் அளப்பு என்று அழைக்கப்படும் மொழியை பேசும் பழங்குடியினர் யார் அப்படின்னா காடர்கள். ஆறாவது கேள்வி, உலக இயற்கை தினம் கடைபிடிக்கப்படும் நாள் எது? ஆன்சர் அக்டோபர் மூன்று. உலக இயற்கை தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் மூன்று. ஏழாவது கேள்வி, உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? ஆன்சர் தேசிக விநாயகனார். உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார் அப்படின்னா தேசிக விநாயகனார். எட்டாவது கேள்வி, கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் நூல் எது அப்படின்னா நாலடியார். ஒன்பதாவது கேள்வி, ஏடென்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலென்று கல்வி பலர் கெட்டாதென்னும் வீடென்று கல்வி ஒரு தேர்வு தந்த விளைவென்று கல்வி அது வளர்ச்சி வாயில் என்றவர் யார்? ஆன்சர் குலோத்துங்கன். பத்தாவது கேள்வி, இனிய இசை பொருந்திய பாடல்கள் என பொருள் கொள்ளப்படும் நூல் எது? ஆன்சர் தேவாரம். இனிய இசை பொருந்திய பாடல்கள் என பொருள் கொள்ளப்படும் நூல் எதுனா தேவாரம். பதினோராவது கேள்வி, நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் திருப்பூர். நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர். பன்னிரெண்டாவது கேள்வி, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் சேலம். இப்போ ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் ஏற்காடு எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா சேலம். பதிமூணாவது கேள்வி, கன்னிவாடி என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். கன்னிவாடி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். பதினான்காவது கேள்வி, மீண்டும் ஜீனோ என்னும் நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. மீண்டும் ஜீனோ என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னா சுஜாதா. பதினைந்தாவது கேள்வி, கலிங்க போரில் வெற்றி வாகை சூடிய கருணாகர தொண்டைமான் எந்த மன்னனின் படைத்தலைவர்? ஆன்சர் முதலாம் குலோத்துங்க சோழன். கலிங்க போரில் வெற்றி வாகை சூடிய கருணாகர தொண்டைமான் எந்த மன்னனின் படைத்தலைவர்னு பார்த்தோம்னா முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவர். பதினாறாவது கேள்வி, அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் மீ ராசேந்திரன். அன்னம் விடு தூது எனும் இதழை நடத்தியவர் யார் அப்படின்னா மீ ராசேந்திரன். பதினேழாவது கேள்வி, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் எம்ஜிஆர். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா எம்ஜிஆர். பதினெட்டாவது கேள்வி, மனோன்மணி கன்னி என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் குணங்குடி மஸ்தான் சாஹிப். மனோன்மண கன்னி என்னும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப். பத்தொன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். இருபதாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். இருபத்தி ஓராவது கேள்வி, புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். இருபத்தி இரண்டாவது கேள்வி, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் கோமகள். அதாவது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார் அப்படின்னா கோமகள். இருபத்தி மூணாவது கேள்வி, சோ விருத்தாச்சலம் என்னும் இயற்பெயரை கொண்டவர் யார்? ஆன்சர் புதுமை பித்தன். இப்போ புதுமை பித்தனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோ விருத்தாச்சலம். இருபத்தி நான்காவது கேள்வி, சோழ நிலா மகுட நிலா உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் மு மேத்தா. இப்போ சோழ நிலா மகுட நிலா உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னா மு மேத்தா. இருபத்தைந்தாவது கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் டேஸ் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். ஆன்சர் பண்டைக்கால இந்திய வணிகம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எந்த ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார் அப்படின்னா பண்டைக்கால இந்திய வணிகம். இது உங்களுக்கான கேள்வி. காந்தி மற்றும் அம்பேத்கர் இடையான பூனா ஒப்பந்தம் டேஸ் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.